எல்லா அறிவாளிகளும் சிறந்தவர்கள் அல்ல, அறிவாளிகளில் சிறந்தவர் ஈமான் கொண்டவர். ஈமான் கொண்டவர்களிலேயே சிறந்தவர்கள் அமல் செய்யக்கூடியவர்கள். அதைவிட சிறந்தவர்கள் தக்வாதாரிகள். தக்வாதாரிகளை விட சிறந்தவர்கள் வலிமார்கள். வலிமார்கள் என்ற ஒரு பெரும் உலகம் இருக்கிறது. வலிமார்களிலேயே சிறந்தவர்கள் நுக்கபாக்கள். முன்னூறு பேர் தான் இருப்பார்கள் உலகத்தில். நுக்கபாக்களை விட சிறந்தவர்கள் நுஜபாக்கள். உலகத்தில் எழுபது பேர் தான் இருப்பார்கள். அதை விட சிறந்தவர்கள் அபுதால்கள். உலகத்தில் நாற்பது பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் அவுத்தாதுகள். உலகத்தில் பத்து பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் முக்தார்கள். உலகத்தில் ஐந்து பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் இமாமான். உலகத்தில் இரண்டு பேர் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் குத்துபுகள். உலகத்தில் ஒருவர் தான் இருப்பார்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக.
எல்லா அறிவாளிகளும் சிறந்தவர்கள் அல்ல, அறிவாளிகளில் சிறந்தவர் ஈமான் கொண்டவர். ஈமான் கொண்டவர்களிலேயே சிறந்தவர்கள் அமல் செய்யக்கூடியவர்கள். அதைவிட சிறந்தவர்கள் தக்வாதாரிகள். தக்வாதாரிகளை விட சிறந்தவர்கள் வலிமார்கள். வலிமார்கள் என்ற ஒரு பெரும் உலகம் இருக்கிறது. வலிமார்களிலேயே சிறந்தவர்கள் நுக்கபாக்கள். முன்னூறு பேர் தான் இருப்பார்கள் உலகத்தில். நுக்கபாக்களை விட சிறந்தவர்கள் நுஜபாக்கள். உலகத்தில் எழுபது பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் அபுதால்கள். உலகத்தில் நாற்பது பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் அவுத்தாதுகள். உலகத்தில் பத்து பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் முக்தார்கள். உலகத்தில் ஐந்து பேர் தான் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் இமாமான். உலகத்தில் இரண்டு பேர் இருப்பார்கள். அதைவிட சிறந்தவர்கள் குத்துபுகள். உலகத்தில் ஒருவர் தான் இருப்பார். இந்த குத்துபுகளை விட சிறந்தவர்கள் தாபிஈன்கள். தாபிஈன்களை விட சிறந்தவர்கள் சஹாபாக்கள். சஹாபாக்களிலேயே சிறந்தவர்கள் அன்சாரிகள். அதைவிட சிறந்தவர்கள் முஹாஜிர்கள். முஹாஜிர்களை விட சிறந்தவர்கள் ஷஹீதுகள். ஷஹீதுகளை விட சிறந்தவர்கள் சித்தீக்குகள். ஒரு நபிக்கு ஒரு சித்தீக் இருப்பார். நபிமார்களிலேயே சிறந்தவர்கள் முன்னூத்தி பதிமூன்று பேர்கள் ரசூல்மார்கள். அந்த ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் ஆறு பேர்கள் உலுல் அஸ்ம் என்று சொல்லுகிற ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஆறு பேர்களிலும் சிறந்தவர்கள் இரண்டே இரண்டு பேர்கள். ஒன்று ஹலீலுல்லா, அல்லாஹுவின் நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் நேசர், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இந்த இரண்டு பேர்கள் சிறந்தவர்கள்? அல்லாஹுவினுடைய முழு ஆளுமையை கண்டவர்கள். மலக்கூத்து சமாவாத்தி வல்லர், அல்லாஹ்வினுடைய படைகள், பட்டாளங்கள், அல்லாஹ்வினுடைய ஆட்சி அதிகாரங்கள் அத்தனையும் தன் கண்ணால் பார்த்தவர்கள் இந்த இரண்டு பேர்கள். மண்ணிலிருந்து பார்த்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், விண்ணிலிருந்து பார்த்தவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் ரசூலுல்லாஹ் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார்கள். இந்த ரசூலை பேச வேண்டாமா? இவ்வளவு உயரத்தில் இருக்கிற பெருமானாரை பற்றி பேச வேண்டாமா? இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அந்த நிஅமத்தை பேசுங்கள் என்கிறான். பெருமானாரை பேசுகிறோம். யார் தெரியுமா ரசூல்? உலகத்திலே ஒருவர் சிறந்து விளங்க வேண்டுமானால் ரெண்டு பேர் முக்கிய காரணம். பெற்றோரின் வளர்ப்பு, ஆசிரியரின் பராமரிப்பு. ரெண்டும் சரியாக இருந்தால் அந்த பிள்ளைகள் உயர்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள். இப்ப பெருமானாரை வளர்க்கிற பொறுப்பை யார் எடுத்தார்கள்? அலம் எஜிதுக்கு யத்தீமன் பாவா, நீங்கள் யத்தீமாக இருந்தீர்கள், உங்களை வளர்க்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்கிறான் அல்லாஹ். இப்ப யத்தீமாக இருந்தவர்களை நான் வளர்த்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ஒரு பிள்ளையை வளர்க்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? ஒரு பிள்ளையை அல்லாஹ் வளர்த்தால் அல்லாஹு அக்பர். இருபத்தி மூன்று ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை இல்லை அதற்கு முன்னால் உள்ள நாற்பது வருடங்கள் ஒரு பொய் சொன்னதாக, ஒருவரை ஏசியதாக, பேசியதாக, ஏளனம் செய்ததாக, எள்ளி நகைத்ததாக, துன்பப்படுத்தியதாக, துயரப்படுத்தியதாக ஒரு வரலாறு கூட இல்லை. காரணம், அல்லாஹ் வளர்த்த பிள்ளை. ஒரு பிள்ளையை அல்லாஹ் வளர்த்தால் எப்படி இருக்கும்? பெருமானார் மட்டும் பொய் சொல்லவில்லை. பெருமானாரை கரைபிடித்த கரம் பிடித்த சகாபாக்கள், கரையோடு கரம் பிடித்த சகாபாக்கள் கூட பெருமானாரை கரம் பற்றியதற்கு பிறகு பொய் சொன்னதாக ஒரு வரலாறு இல்லை. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்கினார்கள் யோசிக்க வேண்டும். இப்ப பெருமானாரின் பெற்றோராய் அல்லாஹ் திகழ்கிறான். அலம் எஜிதிக்க யத்தீமன் பாவா, வளர்க்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்தான். சரி, பெருமானாருக்கு ஆசிரியர் யார்? அல்லாஹுவே ஆசிரியர். அல்லாஹ் தான் பெருமானாருக்கு ஆசிரியர். ஒரு ஆசிரியருக்கு என்ன தெரியுமோ அதை மாணவருக்கு கொடுப்பார். கெமிஸ்ட்ரி வாத்தியார் கெமிஸ்ட்ரி கொடுப்பார், பயாலஜி வாத்தியார் பயாலஜி கொடுப்பார், மேக்ஸ் வாத்தியார் மேக்ஸை கொடுப்பார். அல்லாஹ்வுக்கு என்ன தெரியாது? அத்தனை கலைகளும் ரப்புக்கு தெரியும். அது அத்தனையும் அல்லாஹ் பெருமானாருக்கு கொடுக்கிறார். குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு நபியை பற்றி சொல்லுகிற போது அழகாக சொல்லுவான். அல்லம் ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மொழி கல்வியை கொடுத்தோம் என்று சொல்கிறார். நிறைய மொழி பேசுவார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
மொழிக்கல்வி ஆதமுக்கு சொந்தம். பொதுவாகவே எத்தனை மொழி தெரிகிறதோ அத்தனை மனிதனுக்கு சமம் என்று சொல்வார்கள். நாம் அடிக்கடி சொல்வதுண்டு. திருப்பூர்காரர்கள் இரண்டு பேர்கள் டெல்லிக்கு சென்றார்களாம். சாப்பிடுகிற நேரம் கடுமையான பசி, ரொட்டியை கேட்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டை போன்று ரொட்டி கேட்டால் சால்னாமும் சேர்த்து கொடுக்கிற பண்பாடு அங்கே இல்லை, தனியாக வாங்க வேண்டும். ரொட்டி என்றார்கள். ரொட்டி வந்தது. திருப்பூர் பாஷை சால்னா குழம்பு என்று சொல்ல மாட்டார்கள், சாறு என்று சொல்லுவார்கள். பருப்புச்சாறு, புளிச்சாறு என்று சொல்லுவார்கள். ரொட்டி வந்துருச்சு. அதிலே ஒருவர் சொன்னார், சாறு கொண்டு வந்தார். சாறுண்டா உருதுல எத்தனையாச்சு? நாலு. நாலு ரொட்டியை கொண்டு வந்து போட்டான். பக்கத்தில் இருக்கிறவன் அட சேன்னு தலையில் கை வச்சான். உருதுல சேன்னா ஆறாச்சு. இன்னொரு ஆறு ரொட்டியை கொண்டு வந்து போட்டான். சொல்ல சொல்ல ரொட்டியாய் விழுகிறது. அப்பதான் சொன்னா, இனி வாயே திறக்காத, ரொட்டி வந்து கொண்டே இருக்கும். இப்போ பாஷை ஒரு மனிதனுக்கு ரொம்பவும் முக்கியம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் மொழி இயலை கொடுத்தான். நபியினா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகிற போது அல்லம் நாகும் இல்லதுன்னா இல்மா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆருடக்கலையை கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆருடக்கலை, இனிமேல் எதிர்காலத்தில் எப்படி இருக்குதல் என்ற கலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹிதர் நபிக்கு கொடுத்தார். அல்லம் தனி மின் தவீலில் ஹாதிஸ், கனவு கலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபியினா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுக்கிறார். கனவுக்கலை, இரும்பை உருக்கும் ஆற்றல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்தான். அல்லம் நாகு சுன் அத்தல் அபூஸ், பறவைகள் பட்சிகளோடு பேசுகிற கலை அல்லம்னா மன்திக தயிர், பறவைகள் பட்சிகளோடு பேசுகிற கலையை சுலைமான் நபிக்கு கொடுத்தோம். இப்படி ஒவ்வொரு நபியா சொல்லிட்டு வர்ற அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்லுகிற போது அல்ல மக்க மாலம் தக்குன் தலம், எல்லா கலைகளையும் உங்களுக்கு கொடுத்து விட்டோம் என்கிறான் அல்லாஹ். இப்ப எல்லா கலைகளையும் தெரிந்த அந்த அறிஞரை பற்றி பேச வேண்டாமா? அதுக்கும் அல்லாவுக்கு மட்டும் சொந்தமான ஒரு கலை, உள்ளத்தை அறிகிற ஆற்றல் உலகத்தில் வேறு யாருக்குமே இல்லை. யாருக்கு மட்டும்தான்? அல்லாவுக்கு மட்டும் சொந்தமானது. அதைத்தான் ரசூலுக்கு அல்லாஹ் பிரத்யோகமாக கற்றுக் கொடுத்தான். அதனால தான் ஒரு ஆசிரியர் ஒரு பாட புத்தகம், ஒரே ஒரு குர்ஆன் தான், ஒரு ஆசிரியர், ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் மாணவர்கள், அதில் ஒருவர் கூட சோடை இல்லை. ஒரே ஒரு ஆசிரியர், உலகம் வியந்து பார்க்கிறது. எல்லோரும் புனிதர்கள். ஒரு நூல் இன்னைக்கு L K G U K G ten K G தூக்கிட்டு போகுது. ஏம்மா இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னா வருங்காலத்தில் வேலை கிடைக்காது, மூட்டை தூக்கியாவது புழைச்சு கட்டுன்னு இப்போ இருந்தே ட்ரைனிங் கொடுக்குறோங்கிறாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை சரி செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சில உதாரணங்களை சொல்லுவான். அது ஆயிரம் மில்லியன் டாலர் மதிப்புள்ள உதாரணங்கள்.
உள்ளத்தை நான் அறிகிறேன் என்பதற்கு அல்லாஹ் ஒரு உதாரணம் கொடுக்கிறான் குர்ஆனில். ரெண்டு கண், இந்த ரெண்டு கண்ணால் நம்முடைய பெற்றோரை பார்க்கிற போது பாசத்தோடு பார்க்கிறோம். இதே ரெண்டு கண்ணால் தான் தான் பெற்ற பிள்ளையை பார்க்கிறார், அன்போடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் நண்பரை பார்க்கிறார், நட்போடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் தான் வளர்த்த பூனையை பார்க்கிறார், பரிவோடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் தன் மனைவியை பார்க்கிறார், காதலோடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் அந்நிய பெண்ணை பார்க்கிறார், காமத்தோடு பார்க்கிறார். சென்னையிலேயே பெரிய டாக்டர், தமிழ்நாட்டில் அல்ல முழு உலகத்திலும் பெரிய டாக்டரை பார்த்து, நீங்கள் என்ன ஸ்கேனை பயன்படுத்துவீர்களோ பயன்படுத்துங்கள், நான் என்ன பார்வை பார்த்தேன் என்று சொல்லுங்கள். அன்பு பார்வையா, பாச பார்வையா, நட்பு பார்வையா, பரிவு பார்வையா, காதல் பார்வையா, காம பார்வையா? உலகத்தில் எந்த மருத்துவனும் சொல்ல முடியாத, மைனஸ் பிளஸ் சொல்லலாமே தவிர அது என்ன பார்வை என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துஃபி சுதூர். அது என்ன பார்வை பார்த்தது, எப்படி மறைத்து உள்ளத்தில் வைத்திருக்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த உள்ளத்தை அறிகிற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அதைத்தான் பெருமானாருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். உள்ளத்தை பெருமானார் சரி செய்கிறார்கள். உள்ளத்தை சரி செய்த நாயகத்தை பேச வேண்டாமா? பெருமானார் யார் என்பதை இந்த உம்மத்திற்கு தெரிவிக்க வேண்டாமா? அன்பிற்குரியவர்களே, பெருமானாரை பற்றி பேச வேண்டும்.